Seven Brothers Katpadi. வாப்பா.
ரைட்டு எப்போ எப்போ லாபி அவனுக்கு சொல்றது உண்மையாக தான் டப்புன்னு அவுட் ஆயிட்டு.
எம்பிடி மணியம்பட்டி ஏ அணியினரும் செவன் பிரதர்ஸ் காட்பாடி. ரெண்டு டீம் வாங்க, உள்ள வாங்க, கூப்பிடுறாங்கப்பா. இது கடைசி வாய்ப்பா இருக்கும் உங்களுக்கு, சீக்கிரம் வாங்க, எல்லாம் கிராஸ் பண்ணிருவாங்க, பார்த்துக்கோங்க. ஏற்கனவே ரெண்டு டீம் கிராஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க லேட்டாக வந்தனால. Seven Brothers Katpadi, M B T Maniyampatti A, Jagan friends. Maniyampatti A அணியினரும் M B T Maniyampatti seven Brothers Katpadi.
No Haryana M B T சேர்ந்த ஹரி. நோ நானா செவன் பிரதர்ஸ் காட்பாடி பா, நீங்க வரீங்களா இல்லையாப்பா? எம்பிடி ஆடுகளத்தின அரங்கடிச்சினர். செவன் பிரதர்ஸ் எல்லாம் கிராஸ் கொடுத்துருவோம்ப்பா. உங்களை ஒரு மணி நேரமா கூப்பிட்டுறோம்ப்பா. நோ கிஷோர் அண்ணா வீட்ல இருந்துனே வந்து வந்துன்னு சொல்லிருக்கா பா. ஆடியன்ஸ் கொஞ்சம் வழி விடுங்கப்பா டீமுக்காக. கண்டிப்பா கிராஸ் கொடுத்துருவோம்ப்பா. செவன் பிரதர்ஸ் காட்பாடி வாங்கப்பா.
டும் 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 டும். ரெட்டை என்கிற சதீஷ் அவர்களை டிஎன்சி குழு சார்பாக வருக வருக. சந்தோஷமா டிஎன் போலீஸ் சென்னை நோ வானாங்க. டிஎன்சி நம்பிக்கை என்ன யாரோ சொல்லிட்டு போனாங்க. ஆ வந்துட்டாங்கப்பா வந்துட்டாங்க வந்துட்டாங்கப்பா. ஆ பலாடு பலாடு. அடுத்த ஆறு அணி ஆடியன்ஸ்ல கம்மி இப்போ மேட்ச் பார்க்கணும். எம்பிடி சார்ந்த கிஷோர் சிறந்த ஒரு விளையாட்டு வீரர்ப்பா. ரைட்டு ரைட்டு விறுவிறுப்பான போட்டி. இரண்டு டீமுமே தலை சிறந்த டீம்ப்பா, சிறந்த விளையாட்டு வீரர்கள். ரெண்டு சதீஷ்.
குருடு சூப்பர் பா. நடுவர் தீர்ப்பு இருங்க, உறுதியானப்பா. ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க, கரெக்டாக கொடுப்பாங்கப்பா. நடுவர் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது, கரெக்டாக கொடுப்பாங்கப்பா. சண்டை போடாதீங்க. ஏம்னா அழகம்பா அவன். அவர் சிரிப்பு சிரிச்சானா அப்படியே எல்லா பொண்ணும் மயங்கிடும். ஜிம் கோச் பாலாஜி, அவர் உடம்பு பார்த்தாவே ஆணழகன் போட்டிப்பா. அவரு எல்லா பொண்ணுங்களும் மயங்கிடும் அவர் உடம்பு பார்த்தாவே. அவரா பாலாஜி பாலாஜி ஒரு சிரிப்பு சிரிப்பான். ஒன்பது மாண்டா, மீண்டும் மாண்டா. மாண்டா தண்ணித்துவாப்பா தம்பி மாண்டா. Super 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 முக்கிய. அடுத்த ஆட வேண்டிய அணி மாண்டா மாண்டா.